மாறன் சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. விஜய் வந்து யோசிக்கிறாங்க, என்ன சம்மந்தப்பட்ட விஷயம் நம்ம வீராக்கு வந்து கிடச்சிருக்கோம், ஒன்றும் புரியலையே. நம்ம இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக ஏகப்பட்ட விஷயம் வந்து செஞ்சுருக்கோம். வடிவை வச்சு திட்டம் போட்டு கோர்ட்டு கூட்டிகிட்டு வந்தோமே, ஒருவேளை வடிவு வந்து சொல்லியிருப்பாளா தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒருவேளை மாறனை அடிக்கிறதுக்காக 2-3 பேரை வந்து ரெடி பண்ணோமே, அவங்க வீராவை பார்த்து ஏதாவது ஆதாரத்தை கொடுத்துருப்பாங்களோ புரியலையே. இல்லை பாண்டியன் சம்மந்தப்பட்ட விஷயமா? ஏகப்பட்ட வாட்டி இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நம்ம நினச்சிருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ என்ன ஆதாரம் வீரா கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சாதான் அதுக்கேற்ற மாதிரி நம்மளால் காய் வந்து நவுத்த முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம விஜி. ஒரு பக்கம் வீரா வந்து எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வீரா அங்கே இருந்துக்கிட்டே இருக்கா. அவள் அங்கே இருக்கிற வரைக்கும் நம்மளால் எங்கேயும் போக முடியாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு உடனே கார்த்தி வந்து வீராவை கூப்பிட்றாங்க. நான் உன்கிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசணும், வர முடியுமாங்கிற மாதிரி கூப்பிட்டோன்னே, எனக்கு வேலை இருக்குது கார்த்தி, என்னால் வர முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, நான் கூப்பிட்றேன் வரமாட்டியா, தயவு செஞ்சு நான் உன்னை தங்கச்சியாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே கீழே இறங்கி வந்துடுறாங்க நம்ம வீரா. நீ எப்போதும் என்னை பாண்டியனாக தானே பார்க்குறேன்னு சொன்னேன், உன் அண்ணன் போல தானே நானும் இருந்தேன், என்னை நம்ப மாட்டியா? நீ தான் எப்படி இருந்தாலும் விஜய் கெட்டவனை நிரூபித்து காட்டணும் அப்படின்னு சொன்னோன்னே வீராக்கு இதில் துளி கூட நம்பிக்கையே இல்லை. எனக்கு நம்பிக்கை இல்லாத விஷயத்தில் என்னால் எப்படி உங்களுக்காக பேச முடியும், இல்லை ஆதாரத்தை தான் எடுக்க முடியும், உங்கள் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு வீரா டைரக்டாகவே சொல்லிடுறாங்க. என்ன வீரா, என்ன பார்த்து உனக்கு சந்தேகம் இருக்குன்னு வந்து பேசிகிட்டு இருக்க, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. முதல்ல நீங்கள் நல்லா அசந்து தூங்கிட்டீங்க, அப்படி இருக்கிற நிலமையில நான் உங்களுக்காக எப்படி பேச முடியும்? விஜி இப்படியெல்லாம் சொல்கிறானா, இதுக்கு பின்னாடி காரணம் இல்லாமையா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். எல்லாரும் நீங்கள் அவளை தான் நம்புறீங்க, தயவு செஞ்சு எனக்காக நீ நில்லு வீரா, நீ கண்டிப்பாக நின்னனா எல்லா விஷயத்துலையும் வந்து காப்பாற்றின, அந்த 5 லட்ச ரூபா விஷயத்தில் என்னை வந்து காப்பாற்றின, அது கண்மணி தானே என் மேலே வந்து பழி போட்டாங்க. இருப்பினும் அப்பெல்லாம் நீ என்ன அண்ணனா நினச்ச, ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் ஏன் நினைக்க மாட்டேங்கிற? உங்கள் மேலே இல்லை, எனக்கு யார் மேலேயும் இனிமேட்டு நம்பிக்கை வரப்போகிறதில்ல. மாறனே வந்து என் பேச்சை கேட்காம இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டாப்புல, உங்களுக்கும் பிருந்தாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாப்புல. அப்படி இருக்கிற நிலமையில நான் எதுவும் வந்து பேச முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப கரெக்டாக வந்து விஜி வீரா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே ஒரு கார்டில் வந்து அது எல்லாத்தையும் வந்து ஸ்டோர் பண்ணிட்டாங்க போல். அந்த கார்டை வந்து பத்திரமா வந்து வச்சுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து வீரா வந்துடுறாங்க. நீ என்ன இங்கே பண்ணிகிட்டு இருக்க? அதுவாக்கா இங்கே என்னோட புடவை எதுவும் இருக்குமோன்னு நினச்சேன். உன் புடவைய நான் எதுக்கு எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா. இல்லைக்கா, வேலை பார்க்குறவங்க மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாங்களா, அதனால தான் சும்மா பார்க்கல வந்தேன். ஆனால் இங்கே அந்த புடவை இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு வீரா மாட்டுக்கும் ஏமாத்தியாச்சுன்னு சொல்லிட்டு இவங்க மாட்டுக்கும் வேக வேகமாக விஜய் ரூமை விட்டு வெளில போகிறாங்க. நான் போயிட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது வீரா கிட்ட அப்படி என்ன ஆதாரம் கண்டுபிடிச்சாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த கார்டை எடுத்து லேப்டாப்பில் போட்டு செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி ஆன் பண்ணுறாங்க. வீரா, நீ என்னத்தை கண்டுபிடிச்சேன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் என்னோட சுயரூபத்தையே நீ பார்க்க போகிற அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வீரா வந்து திருப்பியும் அந்த பென்ட்ரைவ்லேருந்து எல்லாம் இருக்காங்கிற மாதிரி பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துலேயே தான் இருக்குது. என்னவா இருக்கும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீராக்கு சந்தேகமாக வருது. உடனே லேப்டாப்பில் ஆன் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த காருக்கு பக்கத்தில் இவங்க நிற்கிறதும், ஓ பாண்டியன் விவகாரமா, அப்பனா வடிவு எந்த விதமான பிரச்சனையும் பண்ணலை, சரி சரி அப்பனா மாறன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் இவ கண்டுபிடிக்கலை, இப்போ என்ன பண்ணுறது? வீரா, எனக்கு பிடிக்காத ஒரே விஷயமே நீ எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு கண்டுபிடிக்கிற பத்தியா. உன் புருஷனை நிரந்தரமாக உள்ளே வைக்கலான்னு பார்த்தேன், நீ அங்கே வந்து நின்ன உன் புருஷனுக்காக வாதாடின வெளியில் கொண்டு வந்துட்ட. இதை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. சரி, கடைசி நேரத்தில் அவன் இருந்தாலும் பிரச்சனை பண்ணுறதுக்கு எனக்கு சுவாரஸ்யமாக இருக்கும் தான் விட்டேன். ஆனால் திருப்பி திருப்பி நீ ஒவ்வொரு விஷயமும் முடிஞ்சது எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் தான் இந்த விஜயோட உண்மையான முகத்தை நீ பார்க்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம விஜி வீரா வந்து திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிருது, ஆனால் இந்த பொண்ணு யாருன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப தான் இந்த பக்கம் விஜயை வந்து காட்டுறாங்க. நம்ம முகம் தெரியல, ஏதோ நல்ல நேரம். ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிற ரெண்டு பேர் யார் என்ன ஏதுன்னு வீராக்கு தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். இந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து இப்போதைக்கு நான் கண்டுபிடிக்கணும்னு நான் முடிவு பண்ணனா நான் எப்படி யோசிப்பேன், வீரா மாதிரி யோசி அப்படின்னு சொல்லும்போது வேறு வழியே இல்லை, நம்ம கிட்ட பேசுகிற அந்த ரெண்டு பேரை வச்சு தான் நான் நம்மளை நோக்கி வந்து வருவேன். வீராவும் அப்படி தான் யோசிப்பா. அப்போனா அவங்கக்கிட்ட வந்து பேசிடணும்னு சொல்லிட்டு வீரா வந்து வராங்களா இல்லை யாரும் வாசலில் ஒட்டு கேட்குறாங்களான்னு சொல்லி கதவை திறந்து பார்க்குறாங்க. யாரும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே கதவை தாப்பா போட்டுட்டு அப்படியே வந்து போகிறாங்க ரூம்குள்ளே. உடனே ஃபோன் பண்ணுறாங்க. என்னது மேடம் வந்து ஃபோன் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் மேடம் என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஏண்டா நீங்கள் என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் என்ன ஆச்சு, எல்லா உண்மையும் வந்து உங்களை பார்த்து விசாரிக்க வந்தால் சொல்லிடுவீங்க தானே, எந்த விஷயத்தை பற்றி மேடம், நம்ம தான் ஏகப்பட்ட விஷயத்தில் சம்மந்தப்பட்டிருக்கோமே. டேய் பாண்டியன் சம்மந்தப்பட்ட விஷயம்டா, அந்த ரெட் கலர் காரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் சொல்லுங்கள். நிச்சயம் நீங்கள் யார் என்ன எதுன்னு தெரிஞ்சிருச்சு, விடிய ஆதாரம் வேற இருக்குது, என்னை பற்றி இருக்கிற விஷயத்த எதுவும் எங்கேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்னு உங்களுக்கே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை மேடம் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லிட மாட்டோம், நீங்கள் யார் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியாது, இது வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே இல்லை, அவங்க எப்படி இருந்தாங்கன்னு கேட்டாலும் உங்கள் அடையாளத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் வந்து நாங்கள் சொல்லிடுவோம், அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, கொஞ்சம் உஷாராக வந்து இருந்துக்கங்கடா, நான் வீராவோட ஃபோட்டோவை உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், இவ தான் வீரா சரியா, அவகிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேடம் இவங்கள பார்த்தா என்ன மேடம் ஆக போகுது, அவ புருஷனுக்காக ஏற்கனவே கோர்ட்டில் யாருமே வாதாட மாட்டாங்கன்னு சொல்லி ஆப்பு வைக்கலான்னு பார்த்தா அவளே வழக்கறிஞராக மாறி சூப்பராக வாதாடி வெளியில் கொண்டு வந்துட்டா, அதுவும் சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஓ அந்த பொண்ணா, நிச்சயம் இந்த இடத்துக்கு வந்துட்டா, புருஷனுக்காகவே இந்த அளவு செஞ்சுருக்கா, அண்ணனுக்காக எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டானா இந்த குடும்பமே வந்து பகையை மறந்து ஒத்துமையாக வந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு அவங்க அசிஸ்டன்ட் கிட்டே பேசுகிறாங்க. சரி மேடம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வீரா ஒரு பக்கம் இப்போதைக்கு நம்ம கிட்ட கையில் கிடச்சது இவங்க ரெண்டு பேர் தான், இவங்க ரெண்டு பேரையும் வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. அப்படியே யார்கிட்ட வந்து கேட்கலாம், யார் மூலியமாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வீரா மாட்டுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னதுரா இது, நம்ம தங்கச்சின்னு நினச்ச வீரா நமக்கு உதவி பண்ண மாட்டேன்ட்டாலே அப்படின்னு சொல்லி சோகமாக இருக்கிறப்ப மாறன் மாட்டுக்கும் கார்த்திகிட்ட வந்து பேசலான்னு வராங்க. என்னடா கார்த்தி சோகமாக இருக்க, நான் தான் உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சி விஜயை வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொல்லி சவால் விட்டுருக்கேன், விஜய் வேற வந்து அந்த சவாலை வந்து ஏற்றுக்கிட்டா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வீரா இருந்தால் மட்டும்தான் நிச்சயம் இந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளில வர முடியும். சரிடா அதான் நான் இருக்கேனே. டேய் அதெல்லாம் உனக்கு சம்மந்தப்படாத விஷயம்டா, வீரா போல நீ யோசிக்க முடியுமா, இல்லை அவளோட சாதுரியம் போல உன்னால் எந்த விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியுமா, நீ அதிரடியாக எந்த விஷயத்தையும் பார்த்து பயப்படாமல் களத்தில் வந்து இறங்குவ, ஆனால் சாதுரியம் வேணும்டா அப்படின்னு சொல்லும்போது அப்படியாப்பா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நீ தான் எனக்காக வீரா கிட்ட பேசி ஏதாவது ஒன்று பண்ணணும், வீரா நம்ம சைடு வந்துட்டானா போதும், என்னை நம்பிட்டானா கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து வீரா என்னை வந்து காப்பாற்றிடுவா, சரிடா அவகிட்ட நான் பேசி பார்க்குறேன்னு மாறன் மாட்டுங்க சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.